குருவே துணை. 26/4/2025. இன்று நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பான அன்பர்களே. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் உள்ள சிவபெருமானுக்கு வில்வமாலை, தேங்காய் பழம், விபூதி பாக்கெட் கொடுத்து ஒரு அர்ச்சனை செய்து அந்த விபூதியை தினந்தோறும் பூசி வர நன்மைகள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரமோ அல்லது பிறந்த கிழமையோ அர்ச்சனை செய்து வர முழு பலன் கிடைக்கும். இந்த ராசிக்கு ஏழரை சனி நடைபெறுவதால் விநாயகப் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபட சங்கடங்கள் விலகி உடல் உபாதைகள் குறையும். ஆபரேஷன் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமேஸ்வரத்தில் உள்ள பர்வதவர்த்தனிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரமோ அல்லது பிறந்த கிழமையோ குங்கும அர்ச்சனை செய்து மனமுருகி வழிபட நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். பொன் பொருள் சேரும். அர்ச்சனை செய்த குங்குமத்தை தினம்தோறும் திலகமிட சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேரளா தலைநகரமாக கொண்ட திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாபசாமிக்கு ரேவதி நட்சத்திரமோ அல்லது பிறந்த கிழமையோ அர்ச்சனை செய்ய அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்ப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்ல போகும் அன்பர்களுக்கு வேலையும் கிடைக்கும். வீட்டுக்கு அருகில் உள்ள மாரியம்மனுக்கு மாவிளக்கு எடுக்க உடல் உபாதைகள், பிரச்சனைகள், கடன் தொல்லை நீங்கும். இது 6 மாதத்திற்கு ஒரு முறை, இன்னும் 6 வருடத்திற்கு செய்து வர பின் வரவிருக்கும் கஷ்டங்கள் நீங்கி சிக்கல்கள் விலகி உடல் உபாதைகள் குறையும், பணவரவையும் அதிகரிக்கும். வேறேதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். பின்வரும் வீடியோக்களில் பதிலளிக்கிறேன். சுபம்.